ஒன்று, திருச்சியில் உள்ள திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில். இது பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர்த்தத்துவ ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த கோயிலுக்கு செல்வதால் சிம்ம ராசிக்காரர்களின் உடல் நலம் மற்றும் மன உறுதியை அதிகரிக்க உதவும். மேலும் அகிலாண்டேஸ்வரி வழிபாடு சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப அமைதி மற்றும் தம்பதி சுகம் தரும் என நம்பப்படுகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக திருவானைக்காவல் செல்வது அவசியம். இரண்டு, திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோயில். இந்த கோயில் கும்பகோணத்தில் உள்ளது. இங்கு ராகு பகவான் சுவாமியை வழிபடுகிறார் என்பது ஐதீகம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராகு பாவம், அதாவது அஷ்டம ராகு மற்றும் ராகு கிரக தசைகள் ஏற்படுத்தும் பாதிப்புகள் குறையும். மேலும் திருநாகேஸ்வரம் கோயிலில் ராகு பகவான் சிலைக்கு ராகு கால நேரத்தில் அபிஷேகம் செய்தால் பால் நீல நிறமாக மாறும் அதிசயத்தை இங்கு காணலாம். இந்த அற்புதத்தை காணவே பல பக்தர்கள் தினமும் இந்த கோயிலுக்கு இங்கு வருகை தருகின்றனர். சிம்ம ராசிக்காரர்கள் ராகு பிரச்சனைகளில் இருந்து விடுபட இந்த கோயிலுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் வருவது முக்கியம் என்று பல ஜோதிட நூல்கள் பரிந்துரைத்துள்ளது. மூன்று, திருக்கடையூர் அபிராமி அம்மன் கோயில், மயிலாடுதுறை. சிம்ம ராசிக்காரர்கள் சந்திக்கும் ஆயுள் பீதி, திருமண தடை, குழந்தை பிரச்சினைகள் ஆகியவற்றிற்கு மிகப்பெரிய தீர்வு தரும். அபிராமி அம்மன் அருளால் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் புது ஒளி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இங்கு நடைபெறும் சதாபிஷேகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட ஆயுளை வழங்கும். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.